ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, பல நாட்களாக பல மாதங்களாக என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு நல்ல செய்தியில் உன்னிடம் சேர்ப்பதற்காகத்தான் நீண்ட நேரமாக உன்னிடம் வரவே கூட காத்திருக்கிறேன் செல்லமே. உனக்கு தேவைப்படும் ஆலோசனைகளையும் உன் பக்கத்திலே இருந்து நான் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் நீதான் என்னை வரவ மறுக்கின்றாய். எப்பொழுதும் என்னை அம்மா என்று அழைத்து பக்தியோடும் அன்போடும் பாசத்தோடும் என்னை வணங்க ஆரம்பித்தாயோ அப்பொழுதிலிருந்தே நீ என்னுடைய கவலைகளிலும் கற்பனைகளிலும் நான் வந்து விட்டேன். உன்னுடைய நினைவுகள் எல்லாவற்றையும் சுகமான வாழ்க்கையில் சுகமானதாகவும் உனக்கு நடத்தி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கி உன்னை சந்தோஷ பாதையில் அழைத்துச் செல்ல நான் இருக்கிறேன் தங்கமே. உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைக்க நான் இருக்கிறேன். நீ பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களிலும் பொறுமையாக கவனி. ஏனென்றால் உன்னுடைய பிள்ளைகள் யார் கஷ்டப்பட்டாலும் சரி, ஏதாவது ரூபத்தில் வந்து நான் நிச்சயம் காப்பாற்றுவேன் என்று உனக்கு தெரியும் தானே. அப்படி என்னை வாழ வைக்கும் என்று தெய்வமாகவும் உன்னை வழிநடத்தும் சத்திரையாகவும் உன் உயிர் காக்கும் தாயாகவும் தந்தையாகவும் உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உண்மையான தோழியாகவும் உன் அன்னை இருப்பேன். பிறகு எதற்காக உனக்கு வருத்தம்? என்னுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு முதலே ஓடி வந்து தயாராக இருப்பது நான் செல்லமே. எத்தனையோ முறை எனக்கானதை நான் கொடுக்க வந்த போதுமே கூட, உனக்கு தேவையான ஆலோசனைகளை சொல்ல வந்த போதுமே கூட, நீ என்னை கண்டும் காணாமல் கடந்து செய்து கொண்டு இருந்ததால் தான் இப்பொழுது உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்து காத்திருக்கின்றேன். என்று மட்டுமல்ல, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னுடைய பாதுகாப்பில் பத்திரமாக நான் இருப்பேன். நீ என்னிடம் வந்து ஆனால் தெய்வத்திடம் என்றும் தோற்பார்கள். ஏனென்றால் உன் பிள்ளை குழந்தையே, அதை இரக்கம் கொண்ட நீயும் தெய்வத்தின் பிள்ளைதான். மனம் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு கரை நேரத்திலும் இறைவனை உன் துணைவையாக வைத்துக்கொண்டு செயல்படு. இதன் மூலம் உன் வாழ்க்கை அழகாக மாறும். நீயே காண முடியும். உன்னை சுற்றியுள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய் அல்லவா? அவர்கள் செய்த செயல்கள் எல்லாம் மறந்து கொண்டாய் அல்லவா? அதை அப்படியே விட்டுவிடு, மன்னித்து விடு. குழந்தையே, எந்த எதிர்வினையும் மாற்றாதே. உனக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.